நெருப்புக்கோட்டை. இளவரசனின் இதயம் படபடத்தது. பீதியால் இளவரசனின் உடல் குப்பென்று வியர்த்தது. இத்தனைக்கும் வாள், வேல், வில், ஈட்டி போன்ற பயிற்சி பெற்றவன்தான். போர் பயிற்சி மைதானத்தில்தான் அவன் சாகசமெல்லாம். கானகத்திலே காட்டு விலங்கின் முன் நடக்குமா? கதி கலங்கியவனாய் என்ன செய்வதென்று புரியாமல் குழம்பிப் போயிருக்கும் போது கரடியின் உருமலை கேட்ட குதிரை பயந்து கொண்டு நாலு கால் பாய்ச்சலில் திரும்பி ஓடியது. நல்ல வேளையாக அதன் கழுத்தை கெட்டியாக பிடித்து குதிரையின் முதுகில் படுத்தபடி கிடந்தான் இளவரசன். குதிரையை அடக்கி செலுத்த திறமையில்லாத இளவரசன் குதிரையின் போக்கிற்கு ஓடவிட்டதை பார்த்த கரடி பலமாக சிரித்தது. உடனே மறைவாக கட்டியிருந்த தம் குதிரை மீது ஏறி விரைவாக சுரங்கப்பாதை வழியே தன் ரகசிய அறைக்கு வந்தார் மன்னர். கரடி வேஷத்தை கலைத்துவிட்டு தோல்வியோடு ஓடி வரும் தன் மூத்த மகனை வரவேற்க காத்திருந்தார் மன்னர். ஆர்ப்பாட்டமாக சென்றவன் அவமானத்தால் தலை குனிந்து ஆடைகள் கலைந்து தள்ளாடி தடுமாறியபடி குதிரையிலிருந்து அலங்கோலமாக இறங்கினான். மகனே, ஏன் திரும்பிவிட்டாய்? எதையாவது மறந்து போனாயா? மறுநாளே இவ்வளவு அவசரமாக திரும்புவதற்கு ஏதாவது முக்கிய காரணம் இருக்க வேண்டுமே. என்ன கோளாறு? என்ன நடந்தது என்று ஏதும் அறியாதவர் போல கேட்டார். உடைந்த குரலில் பட்டத்து இளவரசன் இளந்தென்றல் தலை நிமிராமல் பதில் கூறினான். நான் எதையும் மறந்துவிட்டு போகவில்லை அப்பா. பின் ஏன் திரும்பி வந்து விட்டாய்? இன்று அதிகாலையில் நம் நாட்டின் எல்லையை அடுத்து ஓடும் காற்றாற்றின் கரைக்கு போய்ச் சேர்ந்தேன். அதுவரை என் குதிரை நன்றாகத்தான் இருந்தது. ஆற்றை கடக்க மூங்கில் பாலத்தின் மீது போக முற்பட்ட போதுதான் அது நிகழ்ந்தது. குதிரை ஒரு அடி கூட முன் போகாமல் முரண்டு பிடித்தது. என்னை கீழே தள்ளிவிட்டு ஓட முயற்சி செய்தது. நல்ல வேளை என் திறமையால் அதன் கடிவாளத்தையும் பிடரி மயிரையும் இறுக பற்றியவாறு அதன் முதுகிலிருந்து விழாமல் சமாளித்தேன். ஏனோ தெரியவில்லை, அந்த குதிரை முன்னால் போக மறுத்தது. கந்தர்வபுரியை நோக்கி நாலு கால் பாய்ச்சலில் திரும்ப ஓடி வந்து விட்டது என்று சாமர்த்தியமாக பொய் பேசினான் இளவரசன். அரசர் மனதுக்குள் சிரித்து கொண்டார். அப்படியா? நீதானே குதிரை லாயத்திலிருந்து குதிரையை தேர்ந்தெடுத்தாய். குதிரையும் கம்பீரமாகத்தானே இருந்தது. ஏன் அப்படி அது பாதி வழியில் பயந்து போய் திரும்பி ஓடி வர வேண்டும்? அது ஒன்றுமில்லையப்பா. பாலத்தில் ஒரு சின்ன கரடி நின்று கொண்டிருந்தது. காடென்றால் கரடி, புலி, சிங்கம் இருக்காதா? இதற்கு போய் பயப்படலாமா? கழுதைக்கு பிறந்த இந்த மோசமான குதிரை கரடியைக் கண்டு பயந்து போய் என்னையும் கீழே தள்ளிவிட்டு ஓட பார்த்தது. நல்ல காலம், என் திறமையால் அதை ஒரு வழியாக அரண்மனைக்கு விரட்டி கொண்டு வந்து சேர்ந்தேன் என்றான் இளவரசன். அப்படியானால் வேறு குதிரையை தேர்ந்தெடுத்து கிளம்புகிறாயா?
வேண்டாம் அப்பா, எனக்கு வெறுத்து போச்சு. வேறு யாரையாவது அனுப்புங்கள். எனக்கு உங்களுடைய இந்த ராஜ்யமே போதும். பெரியப்பாவோட சாம்ராஜ்யத்தின் மீது எனக்கு ஆசையில்லை. நான் என்ன சாகாவரம் பெற்றவனா? என்றென்றும் இந்த ராஜ்யங்களை ஆண்டு செல்வங்களை அனுபவிக்க? இல்லையே, அதிக ஆசைப்பட நான் விரும்பவில்லையப்பா. காட்டிலும் மேட்டிலும் அலைந்து கானகத்து மிருகங்களை சந்தித்து பாடாய்ப்பட்டு அப்படி என்ன வேண்டி கிடக்கிறது? சக்கரவர்த்தி பதவி எனக்கு வேண்டாம். அந்த பதவியை வேறு யார் அடைந்தாலும் எனக்கு சந்தோஷமே என்றான் இளந்தென்றல். மகனே, நீ மன்னனாகி ஆட்சி புரிய தகுதியற்றவன். அரியணை ஏறி நீயும் அவதிப்பட்டு குடிமக்களையும் அவதிக்குள்ளாக்குவாய். ஆகவே அதிலிருந்து விலகிப் போவது நல்லதுதான். ஆனால் என் அண்ணாவிற்கு நான் என்ன பதில் அனுப்புவது? என் பிள்ளைகளில் யாருக்கும் சக்கரவர்த்தியாகும் திறமையோ தகுதியோ கிடையாது என்றுதான் எழுத வேண்டும் என்று வேதனை கலந்த குரலில் கூறினார். தந்தையின் தாபத்தை அறிந்த இரண்டாவது மகன் இளமாறன் எழுந்து முன்வந்தான். தந்தையே, வேதனைப்படாதீர்கள். நீங்கள் விரும்பினால் நான் போகிறேன் பெரியப்பாவின் நாட்டிற்கு என்றான். உன் ஆர்வத்தைக் கண்டு சந்தோஷமாகத்தான் இருக்கிறது. என் கௌரவத்தை காப்பாற்றுபவன் என் இரண்டாவது மகன் என்று மகிழலாமா? நீயும் உன் குதிரையும் வழியில் ஏதாவது நரி முயல் இவற்றைக் கண்டு பயந்து ஓடி வரமாட்டீர்கள் என்பது நிச்சயம்தானே? உன் அண்ணனைப் போல போன வேகத்தோடு நீயும் திரும்பி ஓடி வந்தால் பிறர் கேலிக்கு ஆளாக நேரிடும். ஆனாலும் நீ முயற்சி செய்வதில் தவறில்லைதான். அதிர்ஷ்டம் உன் பக்கம் இருந்து நீ மரகதபுரியின் சக்கரவர்த்தியானால் இந்த கந்தர்வபுரி கர்வப்படும் தான். உன் திறமையையும் அதிர்ஷ்டத்தையும் தான் பார்த்து விடுவோமே. உன் பயணத்துக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்து கொள். நாளைக்கே புறப்படு. என் ஆசியும் அனுமதியும் உனக்கு உண்டு என்று கூறிய அரசர் அவையிலிருந்து தன் அந்தப்புரத்திற்கு சென்றார். தன் அண்ணனை விட அதிக அக்கறையுடனும் எச்சரிக்கையுடனும் நீண்ட பயணத்துக்கு வேண்டிய சகல ஏற்பாடுகளுடன் புறப்பட்டான் இரண்டாவது இளவரசன் இளமாறன். கந்தர்வபுரி மக்கள் கரகோஷமிட்டு வழியனுப்பி வைத்தனர். மினுமினுவென்று பளபளக்கும் உடல் கொண்ட கம்பீரமான குதிரை மீது பளபளவென்று ஜொலிக்கும் கவசமும் ஒளி வீசும் வாளும் ஏந்தி தலை நிமிர்ந்து சென்றான் இரண்டாவது இளவரசன். அவன் சென்றதும் பாதாள வழியில் விரைந்து சென்று மீண்டும் கரடித்தோலை போர்த்தியபடி பாலத்தில் வந்து பயமுறுத்துவதற்காக நின்றிருந்தார் அரசர். இதை பார்த்த இரண்டாவது மகனும் பயந்து ஓடுவதைக் கண்டு வேதனையுடன் அவனுக்கு முன்னால் குறுக்கு வழியில் அரண்மனைக்கு வந்து சேர்ந்தார்.
அவனை கண்டதும், மகனே, நீயும் அந்த கரடி கதையைத்தான் கூறப்போகிறாய் என்றார். கதையில்லையப்பா, அந்த கரடியை பற்றி அண்ணன் கூட சரியாக சொல்லவில்லை என்றான் இரண்டாவது இளவரசன். ஓஹோ, நீ ஆராய்ச்சியே நடத்தி திரும்பியிருக்கிறாயாக்கும் என்று ஏளனமாக ஆனால் ஏக்கத்துடன் சிரித்தார் அரசர். ஒருவன் கூறினானாம், எனக்கு புலியை கண்டால் கூட பயமில்லை, அந்த புறா குஞ்சை மட்டும் விரட்டுங்கள் என்று. அப்படி இருக்கிறது நான் பெற்ற பிள்ளைகளின் வீரம் என்று பெருமூச்சு விட்டார். இப்படியெல்லாம் புதிர் போடாதீர்கள் அப்பா. அந்த கரடியை நீங்கள் பார்த்திருந்தால் புறா குஞ்சு உவமானம் கூற மாட்டீர்கள். சிரிப்பை அடக்கிக் கொண்டார் மன்னர். நிஜந்தான், நீங்கள் பீதி கொள்ளும் கரடியை நான் கண்டதில்லைதான். ஆனால் இல்லாத ஒன்றை கண்டு இருப்பதாக நடுங்குபவர்களைப் பற்றியே நான் கூறினேன். ஒரு பெரும் படையையே அழிக்கும் ஆற்றல் படைத்த அத்தனை பயங்கரமான கரடியப்பா. நான் உயிரோடு திரும்பி வந்தது நீங்கள் செய்த புண்ணியம்தான். அப்படியா மகனே? அப்படியானால் உனக்கு சாம்ராஜ்யமும் வேண்டாம், நீ சக்கரவர்த்தியாகவும் பிரியப்படவில்லை அல்லவா? எனக்கு எதுவுமே வேண்டாம். நம் நாட்டில் சாப்பாட்டுக்கு பஞ்சமில்லை. வயிறார திருப்தியாக 3 வேளை கிடைக்கிறது. அது போதும் எனக்கு என்றான் இளமாறன். நிஜந்தான், சாப்பாட்டு ராமன்களான பிள்ளைகளை பெற்றதற்கு நான் தான் வெக்கப்பட வேண்டும். சமையலறைக்கு போய் சுட சுட சாப்பிடு போ. 3 பிள்ளைகளை பெற்று என்ன புண்ணியம்? ஒருவனாவது என் கௌரவத்தை காப்பாற்றுபவனாக இல்லையே. என் அண்ணாவைப் போல எனக்கும் பெண்களாக பிறந்திருந்தால் இப்படி அவமானப்பட வேண்டாம் என்று வேதனையில் வெடித்து போனார் மன்னர். அவையில் அமைதி நிலவியது. எல்லோரும் தலை குனிந்தபடி இருந்தனர். இரண்டாவது இளவரசன் அடுக்களை நினைவோடு அந்த புறத்திற்கு போனான். தந்தையின் வேதனை மிக்க வார்த்தைகளினால் உடல் குன்றிப்போய் முகம் சிவக்க கண்ணீர் வழிய உட்கார்ந்திருந்தான் மூன்றாவது இளவரசன் இளங்குமரன். அரசபையில் அமர்ந்திருக்கவே அவமானமாக இருந்தது அவனுக்கு. யார் பார்வையும் தன் மீது படுவதை விரும்பாத இளங்குமரன் ஒரு மூலையில் ஊருக்கு வெளியே இருந்த ஒரு காட்டில் தன்னந்தனியாக உட்கார்ந்து விம்மி விம்மி அழுதான். அப்பாவின் வேதனையை எப்படி போக்குவது? மரகதபுரிக்கு போக முடியுமா? என் அண்ணன்மார்களுக்கு நேர்ந்த கதி எனக்கும் ஏற்பட்டு விடுமோ? கூடாது, துணிவோடு இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் திரும்பியே வரக்கூடாது என்று முடிவெடுத்தான். அப்போது ஒரு குடுகுடு கிழவி அங்கு வந்தாள். நிமிர்ந்து நிற்க முடியாமல் கூனல் விழுந்த முதுகு. ஆனால் பேச்சு மட்டும் கணீர் என்றிருந்தது. இளவரசே, ஏன் இப்படி இடிந்து போய் உட்கார்ந்திருக்கிறாய்? வேதனையை விரட்டு, துயரத்தை துரத்து. அதிர்ஷ்டம் உன்னை தேடிக்கொண்டிருக்கும் போது நீ இங்கே காட்டில் வந்து கண்ணீர் வடிக்கிறாயே. இந்த ஏழை கிழவிக்கு ஏதாவது தர்மம் தா என்றாள்.
ஏ பாட்டி, என்னை தொந்தரவு செய்யாதே. உனக்கு தர்மம் செய்ய வேண்டுமென்பதற்காக என்னை அதிர்ஷ்டம் தேடிக் கொண்டிருப்பதாக ஆசை வார்த்தைகளை பொய்யாக சொல்ல வேண்டாம். என் அதிர்ஷ்டம் எனக்கு தெரியும். உனக்கு தருவதற்கு என்னிடம் ஏதுமில்லையே பாட்டி, என்ன செய்வேன் என்று கண் கலங்கினான் இளங்குமரன். தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.